ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் தாங்க அமைந்துள்ளது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட்டு தாங்க இது. சைட்டுக்கு முன்னாடி ரோட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. 40க்கு 60, அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு சைட்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. 1200 1200ன்னு. ரயில் நகர் மெயின்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ள இடம் தாங்க இது. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குங்க. ரெண்டு சைட்டாக பிரிக்கிறப்ப 30க்கு 40 அப்படிங்கிற சைஸில் வருங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. ஒரே சைட்டாக 60க்கு 40ங்கிற சைஸில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இந்த இடம் மிகச்சிறந்த இடம் தாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. விஐபி ஏரியாங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.